ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னா சூப்பராக எல்லாத்துக்கும் ஃபேவரேட்டான சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்குங்க. பண்ணுறது எவ்வளோ சிம்பிளோ அவ்வளோ டேஸ்ட்டுங்க. இது வந்து யக்னி புலாவ் தான் இது பண்ணியிருக்கேன். சில பேருக்கு வந்து கர கரம் மசாலா வந்து முழுசாகவும் சாப்பிட பிடிக்காது. பசங்களுக்குனாலும் சரி வயசானவங்க சரி, எப்படி எவ்வளோ சிம்பிளாக இருக்கோ அவ்வளோ நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் நாலு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம முழு கரம் மசாலாவாக போட்டு நம்ம மசாலாவை நம்ம கொதித்து வரைக்கும் எடுக்க போகிறோங்க. இந்த மூடிக்கு தான் அளவு எடுத்திருக்கேன். இந்த சின்ன டப்பி மூடி அளவுக்கு. அதில் ஒரு மூடி வந்து முழு தனியாக போட்டிருக்கேன், முழு மிளகு போட்டிருக்கேன், அப்புறம் சோம்பு ரெண்டே ரெண்டு இந்த பிரிஞ்சி இலை நம்ம துக்கடா பண்ணி போட்டுக்கோங்க, ரெண்டு கிரா பட்டை போட்டுக்கோங்க, அப்படி கொத்தமல்லி தண்டு, புதினா இலை, அப்புறம் மூணே மூணு வர மிளகா போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம என்னது கொஞ்சம் காய்கறி சேர்க்க போகிறோம். என்ன காய்கறின்னா முட்டைக்கோசு சேர்த்துருக்கேன், ரெண்டு துண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. இதில் கொஞ்சோண்டு முழு மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த நம்ம பொங்கலுக்கெல்லாம் வைப்போமே அந்த மஞ்சள் துண்டு போட்டிருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ அது இப்போ இதுக்கு இல்லைன்ட்டு அதனால் அது சேர்க்கலை. இது நல்லா வந்து நாலு கிளாஸ் தண்ணி வந்து ரெண்டு கிளாஸாக ஆகாத வரைக்கும் கொதிக்கட்டும். நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. அது ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ காய்கறி இதுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னா, இப்போ ஃப்ரெஷ்ஷாக அந்த வின்டர் டயத்தில் ஃப்ரெஷ்ஷான நிறைய காய்கறி வருது. வட்டானா, பீன்ஸு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, கேரட்லாம் இருந்தது. எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து நெய் எடுத்திருக்கேன். இந்த நெய்யில் தான் செய்ய போகிறேன். எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் எதுவுமே ஊற்றலை. நெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். அஞ்சு வ காஞ்சி பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டின மூணு வெங்காயம் நல்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மெலிசாக நல்லா வெட்டி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா அது வதக்கி ல ப்ரௌன் கலராக வரணும். அப்போ தான் இந்த ரைஸுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், கலரும் நல்லா கொடுக்குங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் நம்ம சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து காய்கறி ஆட் பண்ண போகிறோம். என்ன காய்கறின்னு உங்களுக்கு ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே ஒன்று ஒன்று அதை சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச காய்கறியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது குடமிளகா, பேபி கார்ன், பன்னீர் இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்க்கலாங்க. இன்றைக்கி வெறும் அந்த அஞ்சு பொருளை மட்டும் நான் சேர்த்து நான் பண்ணியிருக்கேன். இது எல்லா காய்கறியுமே போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் வந்து டொமேட்டோ, தக்காளி பழம் நம்ம சேர்க்க மாட்டோம். அதுக்கு பதிலாக நம்ம தயிர் சேர்ப்போம். ஒரு அஞ்சாறு ஸ்பூன் தான் சேர்ப்போம். ஆனால் நம்ம கொஞ்சம் இது விட்டு விட்டு நம்ம சேர்க்கணும். அப்படி சேர்த்ததுனாக்கில் தான் அது வந்து தெரி திரியாமல் நல்லா அது கூட மிக்சிங் ஆகும். இதுக்கு மேலே கொஞ்சம் கலர் வர்றதுக்காக லைட்டாக அந்த மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இந்த காய்கறி வேகிறதுக்காண்டி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உப்பையும் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பிரியாணி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் தாங்க சேர்க்க போகிறேன். ஏன்னா நிறைய சேர்க்க போகிறது கிடையாது. ஆல்ரெடி நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம் தெரியுமா, அதில் தான் நம்மளுக்கு எல்லா மசாலா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ அந்த ம தண்ணியை வந்து நம்ம இப்போ நம்ம அரிச்சு எடுக்க போகிறோம். அந்த ஆக்னி ஃபுல்லாகவும் நம்ம சொல்கிறோம்ல, அந்த ஆக்னி வந்து இந்த காய்கறியெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம கொ கொதிக்க வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் ஹாக்கினி. இந்த ஹாக்கினி ஃபுல்லாக நம்ம இந்த காய்கறி ஃபுல்லாக எடுத்துக்கிட போகிறோம். இது வந்து நீங்கள் வேறு ஏதாவது குழம்பு பண்ணதுக்கோ வேறு ஏதாவது பொரியலோ பாஜி சப்ஜி பண்ணதுக்கு இது நீங்கள் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையானது இந்த வெறும் இந்த தண்ணி மட்டும்தாங்க. பாருங்கள், ஒரு பிரியாணி மசாலா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டாச்சு. நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக தயிரை ஊற்றி நம்ம கொஞ்சம் விரவி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி விரவுனாக்கில் உங்களுக்கு என்னது அது திரியாமல் வரும், மசாலாலே அது வந்து நல்லா சேர்ந்து வரும். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நம்ம ஆல்ரெடி நான் தண்ணி ஊற வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த தண்ணியை தான் நம்ம அந்த அரிசி இதில் நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் இந்த அரிசி வந்து ஆல்ரெடி நல்லா சாஃப்டாக ஆகிட்டு இது நம்ம நிறைய கரண்டி போட்டு கிண்டி அந்த அரிசி உடையிற மாதிரி பண்ணக்கூடாதுங்க. மேல்டாக்கில் அப்படி பொதுவாக நீங்கள் இப்படி கிளறி எடுத்துட்டு நம்ம கொதிக்க வச்ச அந்த தண்ணி நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா அரிசி ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம். இது வந்து ஃபுல் நாலு கிளாஸ் ஆக்கின தண்ணி ரெண்டரை கிளாஸாக ஆகிட்டு இதுக்கு மேலே நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் என்ன செஞ்சேன், ஒரு அரை கிளாஸ் தண்ணி வெந்நீர் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு நான் உப்பு இருக்கான்னு பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தனாக்கில் நான் அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கொதி வர்றது வரைக்கும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் என்ன செய்யணும், இதை தம் போட்டு எடுக்க மாதிரி எடுக்கணும். இருபது நிமிஷம் கரெக்டாக வச்சேங்க. பாருங்கள், அடி பிடிக்காமல் அரிசி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதில் அரிசி நல்லா வெந்து காய்கறி ஃபுல்லாகவே நல்லா வெந்திருக்குங்க. நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, மற்ற காய்கறியெல்லாம் கூட வெந்துடும், உருளைக்கிழங்கு தான் எப்போவுமே வேகாது. எவ்வளோ நல்லா பக்குவமாக பொல பொலன்னு நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்துட்டு பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்தாலே மற்ற காய்கறி வெந்த மாதிரி தான். இதுக்கு மேலே நல்லா கொத்தமல்லி தூவி ஒரு அரை ஸ்பூன் அந்த கரம் மசாலா இருக்குன்னு சொன்னாலே அது மேல்ட்டால தூவி கொஞ்சம் மூடி வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல் உள்ளுக்குள்ளேயே நமக்கு இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து நல்ல ஒரு தயிர், அப்புறம் கொஞ்சம் சேவ் இருக்குது இல்லையா மிச்சர், அதை நான் அதில் போட்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு சாப்பாடு பாருங்கள், இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு தம் கொடுக்கறதுக்கு ஒரு இருபது நிமிஷம், அந்த காய்கறியெல்லாம் கொஞ்சம் வதக்கி ஒரு பத்து நிமிஷம், ஹாஃப் அன் ஹவர்லேயே இந்த அக்னி ஃபுல்லாக உங்களுக்கு ரெடி ஆயிருங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது. இது ரொம்ப சிம்பிள் தான், உங்களுக்கு தான் ரொம்ப நேரம் இது ஆகுதுன்னு தோணுங்க. இதுக்கு பாருங்கள், நான் தயிர் கொஞ்சம் கீழே வச்சுருக்கேன். மேலே வந்து கொஞ்சம் ஓமம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓமத்தையும் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூவி வச்சுருக்கேங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து இந்த ராய்த்தா. நீங்கள் நார்மலாக வெங்காய தயிர் பச்சடி கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. ஆனால் இந்த அக்னி ஃபுல்லாக உங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட் டைமாக நீங்கள் இது செய்கிறது, நான் இது ஃபஸ்ட் டைமே தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுன்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.